Kattru Veliyidai Kannamma வாசகர்களுக்கு வணக்கம். அனைவரும் வாழ்க வளமுடன் நலமுடன். காற்றே உன் சுவாசம் நிறுத்தி என்ற நாவலினுடைய 11வது பகுதி. நிவேதா பள்ளிக்கும் சங்கீதா தீபிகா வீட்டிற்கும் சென்றிருக்க கணவனிடம் பேசுவதற்கு இதுதான் சரியான சந்தர்ப்பம் என்று முடிவு செய்தாள் மஞ்சுளா. முதலில் பிளாஷ்பேக் கதையாக பிறந்த நாள் அன்று நிவியின் பள்ளி ஆசிரியை குறைபட்டுக் கொண்டதை சொல்லி முடித்தாள். சரி, இப்ப அதுக்கு என்ன என்றார் மந்திரமூர்த்தி அலட்சியமாய். அதுக்கு என்னவா, பிள்ளையோட எதிர்காலம் என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. எல்லா காலமும் நல்லா தான் இருக்கும், கொஞ்ச நாளைக்கு அப்படி இருப்பா, வளர வளர புரிஞ்சுக்கிட்டு நார்மல் ஆயிடுவா. நாளானதும் மறக்கிறதுக்கு அவங்க அப்பா என்ன நாய்க்குட்டியா? அப்பாங்கிற ஒரு மறக்கக்கூடியதாங்க. உங்க பொண்ணு கல்யாணமாகி புள்ள பெத்துக்கிட்ட பிறகு கூட உங்ககிட்ட பாசமா தானே இருக்கா? நல்லா சொல்லுவியே, நான் அப்படி ஒரு அப்பா என்றார் தலை நிமிர்த்தி. அவரும் ஒரு அப்பாவா என்ன குறை வச்சார் மகளுக்கு? பெரியவங்களுக்குள்ளதான பிரச்சனை. இப்ப என்ன என்ன செய்யணுங்கிற? நான் மட்டும் என்ன என் மக வாழக்கூடாது நான் நினைக்கிறேன்? நீதான் பாக்குற இல்ல, எல்லாம் அப்படி நடக்குது. ஏட்டிக்கு போட்டியா என்ன செய்ய சொல்ற என்றார். நீங்க ஒண்ணும் செய்யாம இருந்திருந்தாலே இந்த பிரச்சனை இவ்வளவு பூதாகரமா ஆகி இருக்காது. நான் அப்படித்தான் நினைக்கிறேன். சாதாரண குடும்ப சண்டையா முடிஞ்சிருந்திருக்கும் என்றாள் தீர்க்கமா. ஏ வேலையை பாருடி, கையை கட்டிக்கிட்டு என் பொண்ணு கஷ்டப்படுறத வேடிக்கை பாக்குறதுக்கு நான் எதுக்கு ஒருத்தன் அப்பன்னு? நான் உயிரோட இருக்கிறதுலே அர்த்தம் இல்லையே. நீ பொண்ணுக்கு அம்மா மாதிரி நடந்துக்கோ, மாமியார் மாதிரி பட்டும் படாமலும் பேசாத என்றார் ஆவேசமாக. பொண்ணை கட்டி கொடுத்த பின்னால நீங்க சொல்றாப்புல நாம பட்டும் படாமலும் இருந்தாதான் அவ புருஷ வீட்டோட ஒட்டி இருப்பா, ஒதுங்கி இருப்பா. சரி அதை விடுங்க, உங்க பாயிண்ட்டுக்கே வர்றேன். நீங்க இவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்கீங்க, இப்போ உங்க மகளும் பேத்தியும் சந்தோஷமா இருக்காங்களா அதை சொல்லுங்க. ஆமா என்றார் அவருக்கே நம்பிக்கை இல்லாத குரலில். நிச்சயமா இல்ல, ஒரு அம்மாவா என்னால உறுதியா சொல்ல முடியும். அவங்க ரெண்டு பேரும் உள்ளுக்குள்ள உருகுறாங்க. உங்களுக்கு பயந்துகிட்டு சந்தோஷமா இருக்கிறாப்புல பாவலா பண்றாங்க. சங்கீதாவை நம்ம கலாச்சாரத்தைப்படி தாலி தாம்பத்தியம் பூ போட்டு புருஷன்னு சொல்லிதானே வளர்த்தோம். அவளும் அப்படியே தானே இருந்தா, இப்பவும் இருக்கிறா. இப்ப திடீர்னு அவகிட்ட புருஷனை உதறிட்டு மாடர்ன் கேர்ளா இருன்னு சொன்னா எப்படிங்க? மந்திரமூர்த்தி பதில் சொல்லாமல் மோவாயை தடவி கொண்டு உட்கார்ந்திருந்தார். கணவன் மனம் அசைந்து தருவது போல் தெரியவே அருகில் வந்து அடிக்குரலில் சொன்னாள் மஞ்சுளா. எங்க ஒரு விஷயத்த மட்டும் நினைச்சு பாருங்க, நமக்கு 60ஆம் கல்யாணம் முடிஞ்சாச்சு. இப்ப கூட நம்மளால ஒரு 4 நாள் பிரிஞ்சிருக்க முடியுதா? அதுங்க சின்ன சிறுசுங்க, வாழ வேண்டிய வயசு, ஆளுக்கு ஒரு பக்கமா உட்கார்ந்துட்டு இருக்காங்க. நீங்க ஏன் குறுக்க நந்தி போல நிக்கிறீங்க? ஏன் அந்த பாவத்தை அள்ளி கட்டிக்கிறீங்க? இல்ல மாப்பிள்ள வந்து என்ன மாப்பிள்ள, அவர் மேல என்ன தப்பு? குடி அடின்னு கூத்தடிக்கிறாரா? பொம்பளைங்க சகவாசம் வச்சிருக்காரா? அவரை கை நீட்டி ஒரு குறை சொல்ல முடியுமா உங்களால? ஏதோ தாய் பாசத்துல அம்மா சொல்றத தட்ட முடியாம சில சமயம் அமைதியா இருந்துடுறாரு. இது ஒரு குத்தமா? உங்க பொண்ணு கூட தான் நீங்க கிழிச்ச கோட்டை தாண்டறது இல்ல. அங்க அம்மானா இங்க அப்பா, அதுக்காக இங்க பாருங்க, ஒரு வயசுக்கு மேல நம்ம பிள்ளைங்களுக்கு கைகாட்டியே தான் இருக்கலாமே தவிர அவங்கள கையில தூக்கி சுமக்க முடியாதுங்க. சுமக்கவும் கூடாது. அது நமக்கு பெருமை இல்லை, அவங்களுக்கும் நல்லதில்லை என்று மஞ்சுளா தன் பேச்சை முடித்தாள். ஊரையே வந்து பார் என்று சொல்லக்கூடியவர் தான் மந்திரமூர்த்தி. இருந்தாலும் மனைவியின் கண்டிப்பான வார்த்தைகளை மீற முடியுமா என்ன? அதிலும் இவை அர்த்தமுடைய தேவையான வார்த்தைகள். மனைவி சொல்லே மந்திரம்தான் எல்லா ஆண்களுக்கும். ஆனால் அதை ஒப்புக்கொள்வோர் ஒப்புக்கொள்ளாதவர் என்று இருவகைதான் உலகில் உண்டு. தொலைக்காட்சியில் குழந்தைகளுக்கான அலைவரிசை ஓடிக்கொண்டிருந்தது. குழந்தை நிவி மகிழ்கிறாள் என்பதற்காக அம்மாவும் பாட்டியும் கூட அவளுடன் சேர்ந்து டோரா, புஜ்ஜி, பாப்பாயி ஆகிய கார்ட்டூன் கதாபாத்திரங்களை ரசித்து பார்த்து கொண்டிருந்தனர். விருட்டென்று உள்ளே நுழைந்த மந்திரமூர்த்தி கார் சாவியை தூக்கி டேபிளில் வீசிவிட்டு மனைவியையும் மகளையும் பார்த்து ஆக்ரோஷமாய் முறைத்தவாறு உட்கார்ந்தார். நிவேதா பாட்டிலில் இருந்த தண்ணீரை எடுத்து கடகடவென குடித்தார். சங்கீதா பயந்தே போனாள். புதிதாக என்ன பூதம் கிளம்ப போகிறதோ? மிரண்டவளாய் அப்பாவின் வாயையே பார்த்தாள். நேத்து பெரிய வக்கீல் மாதிரி என்னை போட்டு புரட்டி புரட்டி எடுத்தியே, இப்ப என்ன சொல்ல போற என்றார் மனைவியிடம். விஷயத்த சொல்லுங்க. அது விஷயம் இல்லடி, விஷம். சரி, விஷயத்த கக்குங்க பாம்பு மாதிரி. சொல்லி தொலைக்கிறேன் கேளு. சங்கீதா நாத்தனார் ரஞ்சினி இருக்காள்ல? இருக்கா. அவளுக்கு என்ன? அவ மாப்பிள்ளையோட சேர்ந்துட்டாளாம், தனி குடித்தனம் பண்றாளாம். சங்கீதாவிற்கு மகிழ்ச்சி தாளவில்லை. அப்படியாப்பா, எப்ப போனாலாம், என்ன நடந்துச்சான் என்றாள் ஆர்வத்துடன் அப்பாவிடம். இப்ப இது ரொம்ப முக்கியம் என்று மனதுக்குள் முனகியவர் மகளை முறைத்து விட்டு மனைவியிடம் திரும்பினார். மஞ்சுளாவுக்கும் நிகழ்ச்சிதான், அவளும் நம் மகள் போலத்தானே. நல்ல விஷயம் தானே, ரஞ்சினி உன் மாப்பிள்ளை கூட சேர்ந்ததுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல, அவ எங்கேயும் போகட்டும். இவ மாமியாரு மகளை காரணம் காட்டித்தானே சங்கீதா கிட்ட முறைச்சிட்டு இருந்தா. இப்ப பொண்ணு வாழ்க்கை உருப்படியானது கமுக்கமா இருந்துட்டால. இவெல்லாம் ஒரு பொம்பளையா? இப்ப தெரிஞ்சவர் ஒருத்தர் தான் விஷயத்த என்கிட்ட சொன்னாரு, அதை கொண்டுதான் இப்ப நமக்கு சங்கதியே தெரியுது. ரஞ்சனி மேட்டரை வச்சுதான் தகராறே தொடங்குச்சு, இல்லைன்னு சொல்லல. ஆனா இப்ப சண்டை சச்சரவு நானப்புறம் நீயா நானான்னு ஒரு போட்டியும் புகழ்ச்சின்னு வந்துருச்சு, அதுதான் இப்ப தொடருது என்று தனக்கு தெரிந்தவரை விளக்கினாள் மஞ்சுளா. ஏன் தொடராது? மந்திரமூர்த்தி எலிச்சவாயனா இருக்கிற வரைக்கும் எல்லாரும் தலையில ஏறி உட்கார்ந்து பொங்கல் வைக்கத்தான் செய்வாங்க. நான் ஸ்டெடியாத்தான் இருந்தேன், உன் பேச்சை கேட்டுதான் கொஞ்சம் தடுமாறிட்டேன். இரு, வக்கீல பார்த்து அவங்கள உண்டு இல்லைன்னு பண்றேன் என்று கர்ஜித்தார் மந்திரமூர்த்தி. அதற்கு மேல் அங்கிருக்க பிடிக்காமல் எழுந்து தன் அறைக்கு வந்தாள் சங்கீதா. ரஞ்சனி வாழ்வு சீராகி விட்டதற்காக மகிழவா, இல்லை என் வாழ்வு போராட்டமாகி விட்டதற்காக வருந்தவா? புரியவும் இல்லை, புலப்படவும் இல்லை அவளுக்கு.
நிவியை பள்ளிக்கூட ஆட்டோவில் ஏற்றி அனுப்பிவிட்டு சங்கீதா உள்ளே வரவும் அலைபேசி அழைத்தது. யாராக இருக்கும்? ஓ, ரஞ்சனி கூப்பிடுகிறாள். அப்பாடா, கணவர் வீட்டிலிருந்து ஒரு தொலைபேசி அழைப்பு. மகிழ்வுடன் பேச துவங்கினாள். ரொம்ப சந்தோஷம் ரஞ்சு, எதிர்பார்க்கவே இல்லை என்றாள். நானும் எதிர்பார்க்கல நீ உங்க லைஃப் இப்படி ஆகும்னு. அதை விடு, சரியாயிரும். சரியாகணும். என்னால ஏற்பட்ட பிரச்சனை. நான் என் வீட்டுக்கு வந்துட்ட மாதிரி நீங்க நம்ம வீட்டுக்கு வந்துடணும். யாரும் இருக்கிற இடத்துல இருந்தாதான் சிறப்பு அண்ணி. அப்படி போடு, பேச்செல்லாம் பலமா இருக்கு ரஞ்சு. அது சரி, எப்படி சமாதானாச்சு? கொலைவெறியில இருந்தாங்களா எல்லாரும்? ஆமா அண்ணி, ஹரி வீட்டு பக்கம் ஒரு பெரியவர் தான் ரொம்ப முயற்சி செஞ்சு கட்ட பஞ்சாயத்தெல்லாம் பண்ணி எங்களை சேர்த்து வச்சாரு. Super super. Harikumar எப்படி இருக்காரு? ஜம்முன்னு இருக்காரு. இப்ப காபி குடிக்கிறது கூட எங்கிட்ட பெர்மிஷன் தான் கேட்கிறாரு என்று சிரித்தாள். சங்கீதாவும் சேர்ந்து கொண்டாள் சிரிப்பில். கொடுத்த ட்ரீட்மெண்ட் அப்படி. எப்படியோ நீ ஹரிய முந்தானையில முடிஞ்சுக்கிட்ட இல்ல ரஞ்சு. அண்ணி, ஒரு கரெக்ஷன், முந்தானையில இல்ல துப்பட்டாவில முடிஞ்சிருக்கேன். மீண்டும் சிரிப்பு இருவருக்கும். ஒரு மகிழ்ச்சியான நிகழ்வு சாதாரண வார்த்தைகளை கூட நகைச்சுவையாக மாற்றி விடுகிறது. நேர்மாறாக ஒரு துன்பமான நிகழ்வு அர்த்தமற்ற வார்த்தை பரிமாற்றங்களை கூட டிராஜடியாக்கி விடுகிறது. வார்த்தைகளுக்கென்று தனியாக வலுவில்லை. சூழல் மற்றும் மனநிலையுடன் சேர்ந்துதான் அவை குத்தாட்டம் போடுகின்றன. நன்றி அன்பர்களே, உங்களுக்கு இந்த கதைக்களம் பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உதவலாமே.